கிலோ 1000 ரூபாய்க்கு விற்பனையாகும் இந்த பழங்களை சாப்பிட்டிருக்கிறீர்களா? குற்றால சீசன் நேரங்களில் குற்றாலத்தில் குளித்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. சீசன் நேரங்களில் கிடைக்கும் குற்றால சீசன் பழங்களை ருசித்திருக்கிறீர்களா? தென்னகத்தின் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றாலத்தில் ஆண்டுதோறும் சீசன் நேரங்களில் அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதோடு அங்கு கிடைக்கும் சீசன் பழங்களையும் ருசிப்பதற்கு மக்கள் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். ரம்புட்டான், மங்குஸ்தான், துரியன், நாட்டு சீத்தா, star fruit, பேரிக்காய், முட்டைப்பழம் என 30க்கும் அதிகமான பழங்களை மேற்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து விளைகின்றன. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள குற்றாலம் மிக முக்கிய சுற்றுலா தலம். தமிழக கேரளா பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மழை பெய்யும் போது குற்றால சீசன் களை கட்டி காணப்படும். குற்றாலத்திற்கு ஆண்டுதோறும் சீசன் நேரங்களில் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வெளி மாவட்டம், வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தருவதுண்டு. சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதோடு அங்கு விற்கப்படும் சிப்ஸ் மற்றும் சீசன் பழங்களை அதிகம் வாங்கிச் செல்வார்கள். ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே கிடைக்கும் இந்த பழங்கள் அதிகம் மருத்துவ குணம் நிறைந்தது. சீசன் நேரங்களில் கிடைக்கும் ரம்பூட்டான், முட்டைப்பழம், star fruit, துரியன், மங்குஸ்தான் போன்ற பழங்கள் செங்கோட்டை, குற்றாலம் மலை, வள்ளம் போன்ற பகுதிகள் விளைவிக்கப்படுகிறது. சீசன் நேரம் என்பதால் துரியன் பழம் 800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதுவே சீசன் இல்லாத நேரங்களில் தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யும் பொழுது இதன் விலை 1000 ரூபாய்க்கு மேல் விற்கப்படுகிறது. ரம்பூட்டான் கிலோ 360 ரூபாய்க்கு மேல் விற்கப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் தொடங்கிவிட்டதால் விலை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
star fruit, முட்டைப்பழம் இது எல்லாமே இங்கே லோக்கல்லையும் இருக்குது, கேரளாவிலேருந்து வரும். இங்கே ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இங்கே லோக்கல் பழமும் இறங்கும். இது வந்து குழந்தை இல்லாத ஆண்மை வளர்ச்சிக்காண்டி சாப்பிடணும். உயிரணுக்கள் வந்து உசுரணுக்களாக மாற்றும். இது வந்து இங்கே லோக்கலுமே இருக்குது, கேரளாவிலேருந்து வரும், வேறு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரும். இப்போ வந்து 800 ரூவா இருக்குது. சீசன் வந்து இம்போர்ட்டடாக தாய்லாந்துலேருந்து வந்துச்சுன்னா 1000 ரூபா, 1200 ரூபாய் வரும். இப்போ ப்ரைஸ் வந்து 360 ரூபா, 400 ரூபா, பெரிய சைஸ் வந்து 500 ரூபா வரைக்கும் போகும். மங்குஸ்தானும் அதே மாதிரி ரேஞ்சில் இருக்கும். ஓகே. சீசன் இல்லாத நேரத்தில் வந்து மாம்பழம் வந்து நம்மளுக்கு வந்து 8 மாதம் மாங்காய் வெரைட்டிஸ் வரும். அது போக துரியான் வரும். 8 மாதம் மங்குஸ்தான் கிடைக்கும். 8 மாதத்துக்கு ரம்டான் கிடைக்கும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அந்த 4 மாதம் தான் கிடைக்காது. மிச்ச எல்லா நேரத்துலையுமே இந்த பொருட்கள் நம்மகிட்ட கிடைக்காட்டாலும் இம்போர்ட் பண்ணி கஸ்டமருக்கு கொடுப்போம். ஏன்னா நம்ம 52 வருஷமாக அந்த கடை ராஜி பழக்கடை குற்றாலத்தில் வச்சுருக்கோம்.
உங்களுக்கு பிடித்த குற்றால சீசன் பழம் எது? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உணவு பயணங்கள் தொடர News18 உள்ளூர் பக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. News18 உள்ளூர் செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து சுபகோமதி.